Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் புரட்டாசி மாத ராசி பலன் மிதுன ராசிக்காரங்களுக்கும் சரி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். சரி, இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா தொழில் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக இந்த பழைய ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அந்த பணம் கைக்கு திருப்பி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இவ்வளோ நாளாக வந்து கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு கைக்கு பணம் வந்து சேர்ந்துரும். அடுத்தது இந்த வியாபாரம் தொழில் தொடர்பாக ஒரு இழுப்புத்தன்மை இருந்த இது வரைக்கும் இருந்துட்டு இருந்திருக்கும். ஸோ இனிமே வந்து அந்த இழுபறியான ஒரு நிலை அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. எப்பயுமே வந்து மற்றவங்க பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுத்து பழகுங்க. அதே போல் வாக்குவாதம் செய்யவே கூடாது. இந்த நேரத்தில் பணவரவு வந்து நல்லாவே இருக்குது, பொருளாதார முன்னேற்றம் அடையும். ஸோ குரு பகவானுடைய அருளால் உங்களுடைய ஜாதக அமைப்பு பற்றி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுபகாரிய செலவுகள் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில் காத்துட்ருக்குன்னே சொல்லலாம். ஸோ மிதுன ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிரிகள் வந்து தொல்லை வந்து உங்களுக்கு முற்றிலும் இருக்காது, நீங்கிவிடும் இந்த புரட்டாசி மாதத்தில். ஸோ இவ்வளோ நாளாக கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க, இழுபறியாக ஹீரிங் போட்டுட்டு போயிட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு முடிவு அப்படிங்கிறது கோர்ட் மூலியமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது நாள் வரைக்கும் இருந்திருந்ததுன்னா கட்டாயம் இந்த புரட்டாசி மாதத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். அடுத்து இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தோன்னா தங்கியிருக்கிற இடத்த வந்து மாற்றுவீங்க. அதாவது வீடு வேறு வாடகைக்கு வீடு குடி போகிறது இந்த மாதிரி வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. ஆனால் வந்து ட்ராவல் பண்ணுறப்போ மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. உங்களுடைய திங்ஸ் எல்லாம் தொலைகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோன்னா கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சாதகமாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ரிலேட்டடில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகிட்ட இருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலை செய்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவான பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா புதன்கிழமை அன்று பெருமாள் தரிசனம் கட்டாயம் செய்யணும். ஸோ அதே போல் இந்த வயதானவர்கள் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செஞ்சு கொடுங்க. செல்வ சேர்க்கை அப்படிங்கிறது அதிகப்படியாக சேர்ந்து கொண்டே போகும். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஸோ மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.